இந்த மேட்ச் வந்து fastest 50, fastest 100, fastest 150, fastest 200, அப்புறம் வந்து fastest to declare in first innings. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா highest run rate by any team scoring more than 200 இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். 34.3 ஓவர்ல 280 அடிக்கிறதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மிஷன் இம்பாசிபிள் மாதிரி மூமெண்ட். அண்ட் Rohit அடிச்ச அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ், அதை பத்தி தான் Ashwin கூட பேசிட்டு இருந்தாரு. இந்த மேட்ச் நம்ம வந்து ஜெயிச்சாகணும் கைஸ், இதுதான் ஐடியா, அடிச்சு வெளுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு கேப்டன் ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலுமே சிக்ஸ் அடிக்கிறாரு அப்படின்னா இந்தியன் டீமோட போலிங் நல்லா இருக்கு, பட் பேட்டிங் ஒரு கன்சர்னா இருக்குன்னு நான் சொன்ன அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா கம்பீர் கண்ணில் பட்டுதுன்னு எனக்கு தோணுது. ஸோ அவர் பேட்டிங் டீமை இன்னும் பெட்டரா பர்ஃபார்ம் பண்ண வைக்கணுங்கிறதுல எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் பண்றதா என் கண்ணு கிளியரா தெரியும். எந்த ஒரு மொமெண்ட்ல இருந்தும் மேட்சை காப்பாத்தி கூட்டிட்டு வரக்கூடிய அபிலிட்டி ஒரு பிளேயருக்கு இருக்குன்னா அது கண்டிப்பா விராட் தான். இந்த Virat Kohli 200ங்கிறத பார்த்து பல வருஷங்கள் ஆச்சு. அதெல்லாம் அடிச்சாருன்னா நியூசிலாந்து, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா எல்லாரையும் நைய புடைச்சு நாம அழகா WTC final போகலாம். ரஹானேவோட ரோலை இல்ல புஜாராவோட ரோலை பண்ணக்கூடிய capability I clearly see in KL Rahul. அவருக்கும் ஃபாரின் ரெக்கார்ட்ஸ் நல்லா இருக்கு. இதே ஆஸ்திரேலியன் ட்ராக்ஸ்ல நல்ல நல்ல நாக்ஸ் ஆடி இருக்காரு, பவுன்சி ட்ராக்ஸ்ல நல்ல நல்ல நாக்ஸ் ஆடி இருக்காரு. ஸோ அவர் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த காட்டு முட்டும் சுத்துற பிளேயர்ஸ் எல்லாருமே சஞ்சு சாம்சன் சூப்பரா சப்போர்ட் பண்றீங்களா? சஞ்சு சாம்சன் இவர் சின்னவரா இருந்தா கூட I think he should learn a little from Jaiswal. ஒரு ப்ரெஷரஸ் மொமெண்ட்ல கூட அவருடைய ஷார்ட் செலெக்ஷன்ஸ் எவ்வளவு மெச்சூர்டா இருந்ததுன்றதை பாருங்க. Siraj is a wonderful player and test cricket. நான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்றேன், அவருடைய நம்பர்ஸ் பெருசா இந்த ஒரு டோர்னமெண்ட்ல இல்லாம இருந்திருக்கலாம். பட் ஸ்டில் இப்பவும் சொல்றேன், நீங்க ஆஸ்திரேலியன் ட்ராக் போகும்போது உங்களுக்கு அவரோட வேல்யூ தெரியும். நியூசிலாந்துக்கு எதிராக அவரோட வேல்யூ தெரியும். நீங்க வேணா பாருங்க, நியூசிலாந்துக்கு எதிராக அவரோட வேல்யூ கண்டிப்பா தெரியும். இந்தியன் போலிங் அட்டாக்கை பார்த்து உலகம் பயப்படுறது அப்படிங்கிறது வந்து கடந்த சில ஆண்டுகளாவே நான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்ன பேட்டிங் ரெக்கார்டு எடுத்தாலும் அதுல வந்து சச்சின், கவாஸ்கர், Kohli இருக்க மாதிரி எந்த போலிங் ரெக்கார்டு எடுத்தாலும் அதுல ஷேன் வார்னே, முரளிதரன், கும்ளே, Ashwin இருக்காரு.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். இந்தியா vs Bangladesh இந்த சீரீஸ் எல்லாருமே பார்த்திருப்போம், நிறைய பேசியிருப்போம். இதை பத்தி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய ரெக்கார்ட்ஸை வந்து இந்தியா பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல கம்பீர் வந்து கோச்சா வந்ததுக்கு அப்புறம் அவரோட பாசிட்டிவ் இன்டென்ட் எந்த அளவுக்கு இந்தியன் டீம்ல தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் நம்மளால கண்கூடா பார்க்க முடிஞ்சது. ஸோ இதெல்லாம் பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் Venkat சார் நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு பிரதர், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க வந்து இந்த டெஸ்ட் மேட்சை பார்த்திருப்பீங்க. ஆல்ரெடி நம்ம இந்த டெஸ்ட் மேட்சுக்கு முன்னாடியே பேசியிருந்தோம், சென்னை டெஸ்ட்டுக்கு அப்புறமும் பேசியிருந்தோம். இந்த கான்பூர் டெஸ்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி நம்ம பேசியிருந்தோம். இது வந்து ஸ்பின் பவுலிங் பிச்சு, மேட்ச் டிராக தான் வாய்ப்பு இருக்கு. இங்க நடந்த நிறைய மேட்ச் பாத்தீங்கன்னா டிரா தான் ஆயிருக்கு, வின்னிங் லூசிங்கை விட டிரா தான் நிறைய ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பர்ஸும் இருக்கு. இதுல 2 டேஸ் தான் நடந்திருக்கு. 5 டே டெஸ்ட்ல 2 டேஸ் தான் நடந்திருக்கு ஆல்மோஸ்ட். அதுல வந்து Rohit தோட அந்த பாசிட்டிவ் கேப்டன்சி ஆகட்டும், அண்ட் then கம்பீரோட அந்த கோச்சிங் ஆகட்டும், எல்லாத்தையும் அப்ளை பண்ணி ஒரு கிளினிக்கல் வெற்றியை வந்து இந்தியா பதிவு பண்ணிருக்கு. இதை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தேன், கடந்த 6 வருஷமா வந்து இந்தியன் பேட்டர்ஸ் வந்து பெருசா ஒரு விஷயம் எதுவுமே பண்ணல, ரியலி டிசப்பாயிண்டட், ரியலி டிசப்பாயிண்ட் சொல்லிட்டே இருந்தேன். அது எல்லாத்துக்கும் ஒரு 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 ஆரம்பம் மாதிரி, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்தியன் பேட்டர்ஸ் வந்து டாமினேட் பண்றதை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் ஆக்சுவலா. ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து இந்த காட்டு மூட்டுன்னு அடிக்கிற பிளேயர்ஸ் மோஸ்ட்லி நம்ம கிட்ட இருக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கை தான். இன்ஃபேக்ட் சேவாக் வந்து பயங்கர ஃபாஸ்ட் ஹிட்டர்னா கூட அவர் சும்மாவே அடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த மேயர்ஸ் மாதிரி, இந்த left hander Mayers West Indies சேர்ந்தவர் அந்த மாதிரி கிடையாது. அஃப்ரிடி மாதிரி சுத்துற ஆளும் கிடையாது. அவரோட ஷார்ட்ஸே, டைமிங்கு, அந்த ரிஸ்ட் மூவ்மெண்ட் இதெல்லாம் வச்சுதான் ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்தியன் பேட்டர் ஸ்கோர் பண்றதை பாக்குறது என்னைக்குமே ஒரு பியூட்டி தான். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில வந்து இந்த மேட்ச் வந்து fastest 50, fastest 100, fastest 150, fastest 200, அப்புறம் வந்து fastest to declare in first innings. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா highest run rate by any team scoring more than 200 இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். இது வந்து ஆஸ்திரேலியா வச்சு இந்த ரெக்கார்டு, இது 7 பாயிண்ட் சம்திங் வச்சிருந்தாங்க அவங்க பாகிஸ்தானுக்கு எதிராக 2017ல நினைக்கிறேன். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா 8.23 மேல போயிடுச்சு. சரியான ரன் ரேட்டு, 34.3 ஓவர்ல 280 அடிக்கிறதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மிஷன் இம்பாசிபிள் மாதிரி மூமெண்ட். அண்ட் Rohit அடிச்ச அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ், அதை பத்தி தான் Ashwin கூட பேசியிருந்தாரு. அதாவது அவர் இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தார் Ashwin னா, ஒரு நாளைக்கு 2 தடவை வந்து போலிங் போடணும் அப்படிங்கிறது எல்லா போலர்ஸ்க்கும் கடுப்பான ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் Bumrah கூட அப்படிதான் ஃபீல் ஆகும். எனக்கும் Bumrah வுக்கும் அப்படிதான் ஃபீல் ஆச்சு. ஆனா இன்னும் இந்த மேட்சை நம்ம வந்து ஜெயிச்சாகணும் கைஸ், இதுதான் ஐடியா, அடிச்சு வெளுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு கேப்டன் ஃபர்ஸ்ட் 2 பாலுமே சிக்ஸ் அடிக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஆப்வியஸ்லி அதை பார்த்தோன்னே ஓகே, அப்ப வந்து ஆல் செட்டு, அப்ப நம்மளும் பண்ணிதான் ஆகணும்னு ஆப்வியஸ்லி நீங்க வந்து அதை பண்ணிதான் ஆகணும். இப்போ ஒரு சூப்பர்வான ஒரு மைண்ட் செட்டை செட் பண்ணக்கூடிய ஒரு பேட்டிங் அது இருந்துச்சுன்னா, இந்த பக்கம் அதே மும்பையை சேர்ந்த யசஸ்வி ஜெய்ஸ்வால் என்ன ஒரு பேட்டிங்க, என்ன ஒரு ஷார்ட் செலெக்ஷன். இந்த காட்டு முட்டும் சுத்துற பிளேயர்ஸ் எல்லாருமே சஞ்சு சாம்சன் சூப்பரா சப்போர்ட் பண்றீங்களா? சஞ்சு சாம்சன் இவர் சின்னவரா இருந்தா கூட I think he should learn a little from Jaiswal. ஒரு ப்ரெஷரஸ் மொமெண்ட்ல கூட அவருடைய ஷாட் செலெக்ஷன்ஸ் எவ்வளவு மெச்சூர்டா இருந்ததுன்றதை பாருங்க. அதாவது சும்மா வர்ற பாலெல்லாம் அடிக்கணும் ட்ரை பண்ணல, ஆனா ஹேட்ரிக் ஃபோர் அடிச்சாரு. அது சாரி, ஆனா 3 ஃபோர் அடிச்சாரு ஒரு ஓவர்ல. ஸோ எப்படின்னா அந்த பாலுடைய போக்குக்கு ஏத்த மாதிரி கரெக்டான ஷாட் செலெக்ஷன் பண்ணி கரெக்டா பால் அந்த டைரக்ஷனுக்கு தட்டி விட்டாலே you will get a boundary six. இவ்வளவுதான் விஷயம். அண்ட் KL Rahul ஓட ஒரு கிட்டத்தட்ட ஒரு கம்பேக் மாதிரி இருந்துச்சு இந்த பர்ஃபார்மன்ஸ். ஒரு T20 match மாதிரி ஆனார். முக்கியமா Virat Kohli யோட சிக்ஸ் பார்க்க முடிஞ்சது. அபாடா அப்படின்னு எனக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன். அண்ட் Virat Kohli யும் கம்பீரும் சிரிச்சு பேசுறத இன்னொரு மொமெண்ட் நல்லாவும் பார்க்க முடிஞ்சது. ஸோ இதே ஒரு டெம்போ மெயின்டைன் பண்ணி நம்ம பேட்டிங் ரீகெயின் ஆயிடுச்சுன்னா, Ashwin ஒரு தடவை பல முறை சொன்னாரு, இப்படி ஒரு போலிங் யூனிட், இப்படி ஒரு போலிங் யூனிட், இப்படி ஒரு போலிங் யூனிட் சொல்லிட்டே இருந்தார். இதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். இந்தியாவோட போலிங் யூனிட் சூப்பரா இருக்குன்னு 6 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இந்த போலிங் யூனிட்டுக்கு இவங்க பேட்டிங்கும் இந்த அளவுக்கு பாசிட்டிவா பண்ணா, இந்த Virat Kohli 200ங்கிறத பார்த்து பல வருஷங்கள் ஆச்சு. அதெல்லாம் அடிச்சாருன்னா நியூசிலாந்து, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா எல்லாரையும் நைய புடைச்சு நாம அழகா WTC final போலாம்.
நீங்க Virat Kohli அப்படின்னு சொன்னதுனால கேக்குறேன். அவருமே ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. 27,000 ரன்னை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு இந்த சீரீஸோட. சச்சின், சங்கக்கரா, ரிக்கி பாண்டிங், அடுத்தது 4th பிளேஸ்ல இவர் வந்திருக்காரு. இவர் நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஹோமை விட அவேல தான் இவருக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கு. அவேல நல்லா விளையாடக்கூடிய player Virat Kohli. So Border–Gavaskar Trophy இருக்கு, நியூசிலாந்து கூட டெஸ்ட் விளையாட போறோம். இவரோட இப்ப இந்த ஃபார்ம் வந்து எந்த அளவுக்கு அந்த பிச்சுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டெஃபினெட்லி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடக்கிற சீரீஸ்ல it will make great impact. ஏன்னா 2 தடவை ஹோம்ல சீரீஸ் தோத்துருக்காங்க இந்தியா கிட்ட, மறந்துடாதீங்க. ஒரு தடவை Kohli யோட கேப்டன்சில, ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா Kohli கேப்டன்சி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ரஹானோட கேப்டன்சில கண்டினியூ ஆகி ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம். இப்ப Rohit தோட கேப்டன்சில முத முறையா போக போறோம். 2 தடவை அடி வாங்கியிருக்காங்க. ஆனா WTC ஜெயிச்ச குஷியில இருக்காங்க. ஓகேங்களா, நம்ம கிட்ட தான் WTC final ஜெயிச்சாங்க. அது முழுக்க முழுக்க நம்மளோட பிளண்டர். நம்ம வந்து Ashwin எடுத்துட்டு போகாம இருந்ததும், மழை மேகத்துக்காக நான் அவரை வந்து சேர்க்க மாட்டேன்னு Rohit Sharma சொன்னதும் வந்து என்னால இப்போ வரைக்கும் நம்ப முடியல இப்படி இவங்க பண்ணிட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், T50 over world cup ஃபைனல்ல ஹர்திக் பாண்டியாக்கு அடிபடாம, அதாவது அதுக்கு முன்னாடி அடிபட்டுச்சு, பட் சொல்ல வரேன், ஹர்திக் பாண்டியா விளையாடி ஹர்திக் பாண்டியாவும் Ashwin உம் 2 பேரும் டீம்ல இருந்திருந்தா இது ODI world cup final 2023 நம்ம ஜெயிச்சிருப்போம். WTC ஃபைனல்ல Ashwin ஐ வச்சிருந்தா டிராவிஸ் ஹெட் இவ்வளவு ரன் கிடைச்சிருக்காது, லபுஷானே ஸ்மித் யாருமே பெருசா ஆடி இருக்க மாட்டாங்க, நம்ம சூப்பரா ஜெயிச்சிருப்போம். அப்படி ஜெயிச்சிருந்தா 3 கப்பும் நமக்கு, WTC நமக்கு, வேர்ல்டு கப்பும் இது 50 ஓவர் வேர்ல்டு கப்பும் நமக்கு, T20 world கப்பும் நமக்கு. இது வரைக்கும் எந்த கண்ட்ரியும் இந்த ஒரு ஹைட் அச்சீவ் பண்ணது கிடையாது, நம்ம அச்சீவ் பண்ணிருக்கோம்.
எவ்வளோ பெரிய பெருமையா இருந்திருக்கும் அது. அந்த Ashwin ற ஒரு பிரம்மாஸ்திரத்தை இவங்க கீழே போட்டுட்டு போனாங்க. அதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்ற மாதிரி, அப்பா அங்குசாமி நல்ல வேளை இந்த கார்டை போட்டப்பா அப்படின்ன மாதிரி ஆஸ்திரேலியன்ஸை சந்தோஷப்பட வச்சாங்க. ஸோ இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த WTC ஜெயிச்ச ஒரு குஷியில ஆஸ்திரேலியா இருக்காங்க. அண்ட் அவங்க ஆஸ் யூஷுவல் அவங்களுடைய அந்த ஒரு கேவலமான டாக்டிக்ஸ், விளையாடுறதோட பேச்சு தான் ஜாஸ்தி. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை விட அவங்களுடைய ஃப்ராடுத்தனங்கள், அதே மாதிரி அவங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் விட்டு டென்ஷன் பண்றது இதெல்லாம் இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. So they are in a fire. இந்த முறை we should not let it down ஒரு வெறியில இருக்காங்க. அதை ஜெயிக்கணும்னா Virat Kohli யோட பேட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த ஒரு மொமெண்ட்ல இருந்தும் மேட்சை காப்பாத்தி கூட்டிட்டு வரக்கூடிய அபிலிட்டி ஒரு பிளேயருக்கு இருக்குன்னா அது கண்டிப்பா விராட் தான். Rohit Sharma is a terrific hitter. இப்பதான் அவரை பத்தி பேசணும். Super player undoubtedly. ஆனா அவர் வந்து அவருடைய கேம் ஸ்டைல மாத்த போறது இல்ல. 400 ரன் 500 ரன் தேவைன்னா கூட அவர் அவருடைய கேம் ஸ்டைல தான் ஆட போறாரு. தேவைப்பட்டா எதுக்கு jaiswal சூப்பரா ஆடுறா, நான் கொஞ்சம் பொறுமையா ஆடுறேன்னு ஆடுவார். ஒரு தடவை ஆடி இருக்காரு. ஒரு தடவை ஜடேஜாவோட சூப்பரா ஒரு பார்ட்னர்ஷிப் டெஸ்ட்ல போட்டாரு. பட் இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு the one person ஒரு மேட்ச் ரொம்ப கை விட்டு போற சுச்சுவேஷன் இல்ல ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆடியே ஆகணும்னா the first person I would call upon is definitely Virat Kohli. அவருடைய அந்த 200 பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவர் மட்டும் அந்த ஃபார்மை கொண்டு வந்துட்டாருன்னா நீங்க சொல்றது அப்படியே நான் ஒத்துக்கிறேன். அவையில நல்ல ரெக்கார்ட் இருக்கிற player, not only in test also in red இது ஒயிட் பால் கிரிக்கெட், அதை மறந்துடாதீங்க.
கரெக்ட்.
பால் கிரிக்கெட்ல அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஆவரேஜ்னு பாத்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலயுமே அவருக்கு நல்ல ஆவரேஜ் உண்டு. எஸ்பெஷலி ஆஸ்திரேலியன் பிச்சில் நல்ல ஆவரேஜ் இருக்கிற ஒரு நான் ஆஸ்திரேலியன் பிளேயர்னா இவரு தான் ஃபர்ஸ்ட்ல இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கான நாசம் பண்ணிருக்கிற ஆஸ்திரேலியாவை எல்லா பிச்சஸ்லயுமே. நீங்க எந்த பிச்சில் ஒரு ரெக்கார்ட் எடுத்தாலும் ஏதாவது ஒரு 50 இருக்கும். ஸோ அப்படி ஒரு நல்ல பிளேயர் அவர் மட்டும் நல்லா விளையாடிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப நியூசிலாந்துல அவருடைய கேலிபர் பார்ப்பாங்க, எந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு. அதை வச்சுதான் ஆஸ்திரேலியா அவருக்கு கேம் பிளான்லாம் ரெடி பண்ணுவாங்க. ஓகேவா? நீங்க ஆஸ்திரேலியா குறைச்சி போட முடியாது. ஸோ ஆஸ்திரேலியன் ட்ராக்ல அவர் மட்டும் சூப்பரா விளையாடிட்டாருன்னா இந்த முறையும் இந்த Border–Gavaskar Trophy நமக்கு தான்.
KL Rahul பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு டவுட்டாவே இருந்தது. அவரை 11ல எடுத்ததாகட்டும், அவருக்கு பதில் சப்ராஸை விளையாட வச்சிருக்கலாம், கில்லுக்கு பதிலா இவரை விளையாட வச்சிருக்கலாம் அப்படின்னு நிறைய தாட்ஸ் வந்தாலுமே அவர் வந்து அவரோட பெஸ்ட்டை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவர் இன்ஜுரிக்கு முன்னாடி டெஸ்ட்ல இருந்து போகும்போது ஒரு இங்கிலாந்துக்கு எகென்ஸ்டா 80 அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் Chennai Test ல வந்து சின்ன ஸ்கோர் தான் அடிச்சாரு. அண்ட் then இப்போ கான்பூர் டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா 68 ரன் அடிச்சிருக்காரு. ஸோ அவரோட ஃபார்மை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவையில அவரும் நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. ஆஸ்திரேலியாக்கு அகேன்ஸ்டா நல்ல ஒரு விளையாடக்கூடிய பிளேயர் அவர். அவர் இல்லாம போகிறதும் கிட்டத்தட்ட வந்து தவறாதான் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்லயே அவர் வந்து அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் வந்து உங்களுக்கு ஞாபகம் வைக்கிறேன், சீரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கில்லுக்கு பதிலாக சர்ஃபராஸ் விளையாட நல்லா இருக்கும்னு நான் சொன்னேனே தவிர KL Rahul டீம்ல இருக்கணும்னு நான் சொன்னேன். ஏன்னா ஒரு புஜாரா கைண்ட் ஆஃப் இன்னிங்ஸ் ஆடக்கூடிய ஒரு அபிலிட்டி இருக்கிற ரெண்டு பிளேயர்னா அது வந்து ஒன்னு ஜடேஜா, இன்னொன்னு இவரு நான் சொன்னேன். அதாவது நீங்க வந்து ஒரு 200 பால்ல 100 ரன் இல்லைன்னா 200 பால்ல 70 ரன் அப்படி கூட இவரால் அடிக்க முடியும். KL Rahul is capable of. அவ்வளவு பொறுமையா நல்லா விளையாடக்கூடிய ஒரு சூப்பரான பிளேயர். இன்ஃபேக்ட் கில்லே கேப்பபிள் ஆஃப். பட் இவர் இப்ப அவரோட பெஸ்ட்ல இல்லைங்கிறத நீங்க இந்த இன்னிங்ஸ்லயும் பார்த்துருப்பீங்க. எவ்வளவு சொற்பமா இவ்வளவு ஆக்சுவலா the pitch was also supporting batting a lot. ஆனா எவ்வளவு சொதப்பலா அவர் அவுட் ஆனாருன்றது நீங்க பாத்தீங்க Shubman Gill. So Shubman Gill is still not in the form. அது எனக்கு ஒரு பெரிய கன்சர்ன் தான். ருத்ராஜ் கெய்க்வாட் ஏன் கொண்டு வர மாட்டாங்கன்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்க மாதிரி எனக்கும் இருக்கு. பட் அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேட் ப்ரெஷர் அப்படின்றாங்க. மகாராஷ்டிரா ப்ரெஷர், மகாராஷ்டிரா ப்ரெஷர் இன்னைக்குமே நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். பட் இது மகாராஷ்டிராக்கு அகைன்ஸ்டான ப்ரெஷர். நீங்க எத்தனை பிளேயர் மகாராஷ்டிரால இருந்து கொண்டு வருவீங்கன்னு ஒரு கேள்வி வர ஆரம்பிச்சிருச்சா சார்? இல்ல, நீங்க ஆல்ரெடி jaiswal நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, jaiswal மகாராஷ்டிரால இருந்து வந்த பிளேயர் தான். Rohit Sharma மகாராஷ்டிரால வந்த பிளேயர் தான். அப்புறம் தூபே வந்து 20 ஸ்குவாட்ல இருக்காரு, அவரு மகாராஷ்டிரால வந்த பிளேயர். ஹர்திக் பாண்டியா 20 ஓவர் ஸ்குவாட்ல இருக்காரு, மகாராஷ்டிரா வந்த பிளேயர். இந்த மாதிரி நிறைய பேர் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரான்னு இருக்கும்போது நீங்க மறுபடியும் இன்னொரு ருத்ராஜ் கெய்க்வாடி உள்ள கொண்டு வர முடியாதுங்கிற ஒரு சேலஞ்ச் இருக்கு. Moreover Shubman Gill they have got bigger plans for him அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால தான் அவர் டீமுக்குள்ள வரலங்கிறாங்க. பட் நான் என்ன சொல்லுவேன், இது எல்லாத்தையும் தூக்கி look at the record. எனக்கு வந்து மகாராஷ்டிரா பிளேயர்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடாதுங்கிறத நான் ரொம்ப முக்கியமா அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு ஆள். பட் ஹேவிங் செட் that, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்போது you give importance. So கில்லுக்கு பதிலாக அவர் எடுத்து போலாங்கிறது என்னுடைய thought. But again to come to directly to question, KL Rahul நீங்க ஆஸ்திரேலியன் சீரீஸ்க்கு எடுத்தீங்க பாத்தீங்களா, சூப்பரான கேள்வி அது. ஏன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2020-21ல நாம அங்க போயிட்டு சூப்பரா ஜெயிச்சிட்டு வந்தப்போ KL Rahul இல்ல. அது ஒரு பெரிய டிராபேக் இந்தியன் டீமுக்கு இருந்தது. ஐயோ KL, ஏன்னா அப்ப KL Rahul மரண ஃபார்ம்ல இருந்தார். 2019, 2020, 2021 இந்த 3 ஆண்டுகள்ல KL Rahul மரண ஃபார்ம்ல இருந்தார். ஓகேங்களா? அந்த 21 ஆரம்பத்துல கொஞ்சம் சொதப்ப ஆரம்பிச்சார். பட் நான் சொல்றது வந்து இந்த 19ல வந்து அந்த கோவிட் டைத்துல நடுவுல அந்த பிரேக் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் முன்னாடியா இருக்கட்டும், அதுக்கு அப்புறமாவே கூட இருக்கட்டும், அவரோட பெர்ஃபார்மன்ஸ் மாஸ்ல இருந்துச்சு. ஸோ அந்த டைப்ல அவர் ஒரு இன்ஜுரியில போனதுனால தான் நமக்கு போதுமான அளவு பிளேயர்ஸே இல்லாம நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணோம். பட் நம்மளுடைய அழகான அந்த ஒரு பெஞ்ச் பிளேயர்ஸ்லாம் வந்து அது நடராஜா இருக்கட்டும், வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், ஷர்துல் தாக்கூரா இருக்கட்டும், எக்ஸலண்டா விளையாடினாங்க. நம்ம 2020-21 ஜெயிச்சோம். பட் இப்போ அப்ப Virat Kohli யும் இல்ல, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவர் கிளம்பிட்டாரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. So batting literally we didn't have bigger names. Vihari அப்ப புதுசா உள்ள வந்தாரு, பெரிய அளவு ஸ்கில் காமிக்க முடியலனாலும் he made a wonderful draw along with Ashwin beyond injuries. So இதெல்லாமே ஒரு பெரிய அட்வான்டேஜ் கொடுத்தது. இப்போ ரஹானே திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் நான் ரொம்ப கம்மியா பாக்குறேங்கிற பட்சத்துல அந்த ரோலை பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி, ரஹானேவோட ரோலை இல்ல புஜாராவோட ரோலை பண்ணக்கூடிய capability I clearly see in KL Rahul. அவருக்கும் ஃபாரின் ரெக்கார்ட்ஸ் நல்லா இருக்கு. இதே ஆஸ்திரேலியன் ட்ராக்ஸ்ல நல்ல நல்ல நாக்ஸ் ஆடி இருக்காரு, பவுன்சி ட்ராக்ஸ்ல நல்ல நல்ல நாக்ஸ் ஆடி இருக்காரு. ஸோ அவர் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அவரை வந்து நீங்க வந்து காம்ப்ரமைஸ்லாம் பண்ணவே கூடாது, முக்கியமா டெஸ்ட் ஃபார்மேட்ல.
இதே Venkat Prasad தான் இதே ஆஸ்திரேலியால வேர்ல்டு கப் 2022ல நடக்கும்போது சொன்னேன், தயவு செஞ்சு அவரை டிராப் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஏன்னா அப்ப அவர் ஃபார்ம்ல இல்ல, he was not having confidence. ஒரு மேட்ச் ரொம்ப கம்மியான ஸ்ட்ரைக் ரேட்ல வந்து விளையாடி ஒரு 50 போட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல இப்ப அவர் இருக்கிறது எனக்கு தோணல. பட் அகைன் ஒரு வாலட்டைல்னு சொல்லுவாங்க. அதாவது நான் இது இந்த ஷாட் ஆடுறதா இந்த ஷாட் ஆடுறதா, அடிக்கிறதா பொறுமையாடுறதா, ஐயோ என்னோட கரியர் முக்கியம், இந்த ஒரு பயம் அவருக்கு இன்னுமே தெரியுது. So I think Gambhir is capable of getting that fear out of you. அதாவது பேசி அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து, இல்ல அவருக்கு ஒரு ப்ரெஷரை, சில நேரங்களில் ப்ரெஷர் கூட உதவி செய்யும், ப்ரெஷரை உருவாக்கி நல்ல பர்ஃபார்மன்ஸ் எடுத்துட்டு வரக்கூடிய அபிலிட்டி கௌதம் கம்பீருக்கு உண்டு. ஒரு விஷயம் எனக்கு என்ன புலப்படுது boss, I might be wrong or I might be right, கரெக்டா இருந்தா நீங்க ஒரு ஷார்ட்ல அப்புறமா கூட போடுங்க. இந்தியன் டீமோட போலிங் நல்லா இருக்கு, பட் பேட்டிங் ஒரு கன்சர்னா இருக்குன்னு நான் சொன்ன அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா கம்பீர் கண்ணில் பட்டுதுன்னு எனக்கு தோணுது. ஸோ அவர் பேட்டிங் டீமை இன்னும் பெட்டரா பர்ஃபார்ம் பண்ண வைக்கணுங்கிறதுல எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் பண்றதா என் கண்ணு கிளியரா தெரியும். அண்ட் இந்த பக்கம் Ashwin வேற பேட்டிங் செமையா அவர் இம்ப்ரவைஸ் பண்ணிருக்காரு. ஸோ I think KL ராகுலும் Kohli யும் நல்லா விளையாடினாங்கன்னா ஆஸ்திரேலியா நம்மளை ஆல் அவுட் பண்ணவே திணறுவாங்க.
correct.
ஆனா KL Rahul should come to form, Kohli should come to form. இந்த ஸ்ரேயாஸ் ஐயர்லாம் தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. சர்ஃபராஸை கூட கூட்டிட்டு போங்க, Shubman Gill டீம்ல வச்சுக்கோங்க, பட் சர்ஃபராஸ்க்கு முன்னுரிமை கொடுங்க. டெஃபினெட்லி நம்மளோட பேட்டிங் ஆர்டர் ராக் சாலிடா இருக்கும். யோசிச்சு பாருங்க, நீங்க வந்து இவரு இருக்க போறாரு, எப்படி நம்ம தலைவர் Rishabh Pant இருப்பாரு.
Jaiswal.
சோ முதல்ல வந்து Rohit இருக்க போறாரு, jaiswal இருக்க போறாரு, Kohli இருக்க போறாரு, Rishabh Pant இருக்க போறாரு. என்ன சொல்றது, இல்லைன்னா இவர் சர்ஃபராஸ் கானா இருக்க போறாரு, KL Rahul இருக்க போறாரு.
KL.
6 மாஸ் பேட்ஸ்மேன்ஸ், அப்புறம் 5 போலர்ஸ். ஆப்வியஸ்லி உங்களுக்கு அதுவே கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பேலன்ஸ் எல்லாம் கொடுக்கும். தேவைப்பட்டா இதுல யாராவது ஒருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணி இன்னொரு போலர் கூட நீங்க டீமுக்குள்ள கொண்டு வரலாம். அக்சர் பட்டேலையும் எடுத்துட்டு போனா பெட்டர்.
இதுல என்ன ஒரு பியூட்டினா, Ashwin அண்ட் ஜடேஜா காம்போ இந்த டெஸ்ட்ல ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கு. அவர் ஒரு 3 விக்கெட் எடுக்கிறாரு, இவர் ஒரு 3 விக்கெட் எடுக்கிறாரு. அண்ட் then இந்த சைட்ல இருந்து பார்த்தா Bumrah ஒரு 3 விக்கெட் எடுக்கிறாரு. சோ ஒரு பவுலிங் யூனிட் நீங்க சொன்ன மாதிரி அப்படியே கலவையா போட்டு மொத்தமா காலி பண்ணிட்டாங்க பங்களாதேஷ. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் வந்தாங்க பாகிஸ்தானோட சீரீஸை ஜெயிச்சுட்டு. நம்ம எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம், அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, கொஞ்சம் மேட்ச் எல்லாம் டஃபா தான் இருக்கும், நமக்குமே வந்து கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் ஜெயிக்கிறது, டிரா ஆகிறதுக்கு வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசணும்.
ஆனா நான்
ஆனா
2-0 கிட்ட அப்பவே சொன்னேன்.
ஆமா சார், நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த இதெல்லாம் ஒரு கலவை, அதாவது இவங்க காம்போலாம் எப்படி இருந்தது, அண்ட் then அடிஷனலா ஆகாஷ் தீப் வேற சேர்ந்திருக்காரு கூட. அண்ட் then அவரோட பவுலிங் ஒரு சைட பார்த்தா ஷமியை பாக்குற மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லப்படுது. ஸோ அவரும் ஒரு சைடு வந்து இறக்கு இறக்குன்னு இறக்குறாரு, ஏத்து ஏத்துன்னு ஏத்துறாரு பாலையுமே. சோ இந்த ஒட்டுமொத்தமா இந்த பவுலிங் யூனிட்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
நீங்க சிராஜோட கேட்ச் விட்டீங்க பாத்தீங்களா? Siraj is a wonderful player and test cricket. நான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்றேன், அவருடைய நம்பர்ஸ் பெருசா இந்த ஒரு டோர்னமெண்ட்ல இல்லாம இருந்திருக்கலாம். பட் ஸ்டில் இப்பவும் சொல்றேன், நீங்க ஆஸ்திரேலியன் ட்ராக் போகும்போது உங்களுக்கு அவரோட வேல்யூ தெரியும். நியூசிலாந்துக்கு எதிராக அவரோட வேல்யூ தெரியும். நீங்க வேணா பாருங்க, நியூசிலாந்துக்கு எதிராக அவரோட வேல்யூ கண்டிப்பா தெரியும். ஆனா பெங்களூர் ட்ராக்ல விளையாடுறாங்க, அதான் எனக்கு ஒரு சின்ன point of concern. But still நியூசிலாந்துக்கு எதிராக அவரோட வேல்யூ தெரியும். அவர் இங்கிலாந்து போகும்போது அவரோட வேல்யூ தெரியும். Siraj is a very good bowler in test format, underline பண்ணிக்கோங்க. அவர் அதுவும் இந்த மேட்ச்ல சிராஜ் பிடிச்ச அந்த ஒரு கேட்ச் வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு, என்ன அழகான ஒரு கேட்ச், அப்படியே பின்னாடி போற அந்த ஒரு பால்.
Super catch.
ஏன்னா அவர்கிட்ட நான் ஏன் இந்த கேட்சை பத்தி பேசி அவரோட கான்வர்சேஷன் ஆரம்பிக்கிறேன்னா, அந்த இன்டென்ட் அவர்கிட்ட உண்டு. நீங்க வந்து என்னதான் ஸ்கில் ரொம்ப முக்கியம்னா கூட போலர்ல ஒருத்தராவது அந்த இன்டென்ட் வெரி போலரா இருக்கும். ஆஸ்திரேலியால என்னைக்குமே நீங்க 3 போலர்ஸோட போவாங்க, அதுல ஒரு போலர் பாத்தீங்கன்னா பெரிய நேம் இருக்காது, ஆனா இன்டென்ட் இருக்கும். வெறித்தனமா போடக்கூடிய, தேவைப்பட்டா உடம்புல கூட பாலை போடு, மூஞ்சில பால் ஏத்து எல்லாம் பண்ணுவாங்க. இது ஆஸ்திரேலியாட்ட பண்ணா தப்பு கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா விஹாரியும் Ashwin ஐயும் அவுட் பண்ண முடியாதுன்றப்ப இன்ஜுரியில வேணும்னே பாலை போடுற அளவுக்கு மட்டமான பிளேயர்ஸ் அவங்க. அவங்களுக்கு சிராஜை கூட்டு போய் நீ ஹெல்மெட்ல பாலை பிச் பண்றான்னு சொல்றது தப்பு இல்ல, ப்ரொவைடட் ஹெல்மெட் போட்டிருந்தா அப்ப அடிபடாது, அப்ப பெருசா எதுவும் தவறான விஷயங்கள் நடக்காது. பட் கண்டிப்பா இன்ஜுரி ஆகும், பயப்படுவாங்க, தப்பு கிடையாது. நீங்க எப்படி எங்களோட புஜாராக்கு வேணும்னே செஸ்ட்ல பாலை போட்டு ரிப்கேஜ் உடைக்கணும்னு பாத்தீங்க, அந்த மாதிரி உங்களோட எல்போல பாலை போட்டு எங்க சிராஜ் கையை உடைக்கலாம், ஆஸ்திரேலியாவுக்கும் பண்ணலாம், தப்பு கிடையாது, ஓகேங்களா? அதாவது இந்த ஒரு காமெடியில கூட ஒரு மூஞ்சி பார்த்தாலே அடின்னு தோணுது, அந்த மாதிரி ஆஸ்திரேலியா யாரும் தப்பு கிடையாது. So cricket team I mean. So அந்த நேஷனே அப்படிதான் இருந்துச்சு. பட் இப்போ ஒரு நல்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்ததுக்கப்புறம் அந்த நேஷன் ரொம்பவே ஜெனரஸா மாறிட்டு வராங்க. So we should not comment on that, not on politics. But அவங்க கிரிக்கெட் டீம் பிளேயர்ஸை யார் அடிச்சாலும் தப்பு கிடையாது. அதனால வந்து சிராஜ் வேணும். இந்த போலிங் அட்டாக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் அந்த Ashwin அண்ட் ஜடேஜா காம்பினேஷன் பார்க்குறது.
Correct.
அதாவது நீ இந்த ஒரு பழைய காமெடியில ஒரு பாட்டு வரும், நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன் போ போ போ, இந்த மாதிரி இவர் என்ன ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணாலும் ஏ தனியா தெரியறாண்டா Ashwin அப்படின்னு நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு குறுக்க வந்துட்டுருவாரு. அந்த மாதிரி அவர் 3 விக்கெட் இவர் 3 விக்கெட் இருக்கிறது, அவர் 6 விக்கெட் இவர் டக்குன்னு ஒரு 4 விக்கெட் நானும் இருக்கேன்லன்னு ப்ரூவ் பண்றது. அந்த மாதிரி is a wonderful competitor. அதாவது அந்த பிச்சுக்கு ஏத்த மாதிரி போலிங் பண்ற ஸ்கில் அப்படிங்கிறது வந்து ஜடேஜாக்கு எப்பவுமே உண்டு. சில நேரங்கள்ல பிச்சு ஸ்பின் சப்போர்ட் பண்ணாதப்ப கூட you will have some questions for the batsman.
Correct.
Jadeja is a very good add on. முக்கியமா Bumrah வோட அந்த ஒரு டச், அதாவது எனக்கு எப்ப வேணும்னாலும் நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவேண்டா அப்படிங்கறதெல்லாம் ஒரு இந்தியன் போலர்கிட்ட வந்து நான் பாக்குறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, எஸ்பெஷலி ஃபாஸ்ட் போலர்கிட்ட.
Wicket எடுத்து கொடுத்தாரு.
So it was a very very good pride. Indian bowling அட்டாக்கை பார்த்து உலகம் பயப்படுறது அப்படிங்கிறது வந்து கடந்த சில ஆண்டுகளாவே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது பெஞ்ச் போலர்ஸ் கூட நட்ராஜ் வந்தப்ப எவ்வளவு நல்லா போலிங் போட்டாரு, வாஷிங்டன் சுந்தர் எவ்வளவு சூப்பரா போலிங் போட்டாரு. அதே மாதிரி இவர் ஷர்துல் தாக்கூர், அவர் வந்து நம்ம நிறைய இடத்துல லார்ட்லாம் போட்டு கலாச்சிருக்கோம். பட் 2020 2020 21ல வந்து அவர் பார்ட்னர்ஷிப் பிரேக்கரா இருந்தார்.
So he was really good. அந்த மாதிரி இந்தியன் போலர்ஸ் வந்து அடுத்தடுத்து, அதாவது ஒரு பேட்ஸ்மேன்ஸுக்கு ஒரு கேப்டனுக்கு எவ்வளவு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஓகே, பிச்சில் வந்து ஸ்பின் சரியா ஒர்க் ஆகலையா, ஆகாஷ் தீப்பை போட விடு, அப்புறம் இந்த பக்கம் Bumrah போட விடு, ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருவாரு, அவருக்கு ஒரு பிரேக் கொடுத்துட்டு சிராஜை போட விடு, ஒரு 2-3 பால் டஃபா போட்டு பேட்ஸ்மேன் விக்கெட் எடுப்பாப்ல. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஆப்ஷன் உங்களுக்கு. நமக்கு ஒரு சிக்ஸ்த் போலர் இல்ல அப்படிங்கிற ஒரு பெரிய கவலை இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு ரீசன் வந்து இவங்க 5 பேரோட காம்பினேஷன் செமையா செட்டா இருக்கு. But when you are playing with big names, when you are going against England, when you are going against Australia, இது பத்தாதுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். நான் ஏதோ ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சேன், இவர் வந்து Hardik Pandya is also practising little for the red ball cricket அப்படின்னு. அப்படிங்கிற பட்சத்தில் மிகப்பெரிய அடிஷன்.
ஆமா, ஆமா.
ஏன்னா நமக்கு ஒரு தேர்டு போலர், ஃபாஸ்ட் போலர் கிடைக்கும் போது நம்ம ஒருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணி இன்னொரு ஸ்பின்னர் கூட ரிஸ்க் எடுத்து எடுக்கலாம். ஒரு மெல்போர்ன் மாதிரி ட்ராக்ல எல்லாம் அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய thought process. So we will have to wait and see. But நம்மளோட போலிங் யூனிட், அவங்களுடைய காம்பினேஷன், அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நடுவில் இந்த மேட்ச் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லகிஷா போச்சு. அதாவது Ashwin உக்கு வந்து கொஞ்சம் ஸ்லகிஷா போச்சு அந்த ட்ராக்ல, அந்த சைட் ஆஃப் the ரன்னிங்ல வந்து அவருக்கு செட் ஆகல. சரி, அப்ப நான் சைடு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா Bumrah ஒரு ஓவர் கொடுத்து சைடு சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அந்த டயத்துக்கு சும்மா நடுவில் ஒரு ஓவர் போடுறது கூட நான் ரெடி அப்படின்னு ஒரு போலர் சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா it is totally a team effort.
கரெக்ட். பெரிய விஷயம்.
So it is really interesting to watch. இன்னும் ஷமி வேற இருக்காரு, ஷமி உள்ள வந்துட்டாருன்னா இன்னும் ஆப்போனன்ட் டீமுக்கு பயங்கர டஃபா இருக்கும். புவனேஸ்வர் குமார் ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சி வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியா.
இந்தியன் டீமா வந்து எல்லாருமே நிறைய சாதனைகளை பண்ணாலும் நானும் பண்ணுவேன் அப்படின்ட்டு ரவிச்சந்திரன் Ashwin உம் நிறைய ரெக்கார்ட்ஸ பண்ணியிருக்காரு. இதுல ஷேன் வார்னோட அவர் வந்து ஃபைஃபரை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டதாகட்டும், அண்ட் then சென்னையில வந்து கண்டினியூஸா ரெண்டாவது செஞ்சுரி அடிக்கிறதாகட்டும், அண்ட் then ஒரு பக்கம் விக்கெட் எடுக்க இந்தியா வந்து கொஞ்சம் லேக் ஆகும்போது பவுலிங் போட்டு விக்கெட் எடுத்து கொடுக்கறதாகட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா அவரும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட் விளையாடல, ரொம்ப கேப் வேற அவருக்கு. டிஎன்பிஎல் தான் லாஸ்டா விளையாடினாரு, அதுல நல்லா பேட்டிங் பண்ணி சூப்பரா இது பண்ணியிருந்தாரு. அது எல்லாராலுமே ரொம்ப பேசப்பட்டது. அதுக்கப்புறம் இப்பதான் வந்து இன்டர்நேஷனல் மேட்ச்ல விளையாடுறாரு, ரொம்ப கேப் வேற, எப்படி விளையாட போறாரு, என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம். சோ அவரோட இந்த பங்களிப்புங்கிறது இந்தியன் டீமுக்கு எந்த அளவுக்கு சார் ஹெல்ப்பா இருக்கு?
அதாவது சஞ்சு சாம்சன் பத்தி நான் அடிக்கடி பேசுனேன் அப்படின்னா அவர்கிட்ட நிறைய எதிர்பார்க்கிறோம், அதை அவர் கொடுக்கலங்கிறதுனால தான். ஸோ சஞ்சு சாம்சன் பத்தி எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, I come to the answer, but என்ன சொல்லுவாங்கன்னா அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க தொடர்ந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க, திடீர்னு ஒரு மேட்ச் விளையாட வைக்கிறீங்க, எப்படி விளையாடுவார்? அதுக்கான பதில் Ashwin கிட்ட. நீங்க எப்ப சான்ஸ் கொடுத்தாலும் அந்த இடத்துல டக்குன்னு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பெருசா கொடுத்து விட்டுரு. ஓகே, அதாவது பெரிய இம்பாக்ட்ஃபுல்லா 5 4 தான் எடுக்கணும், 100 தான் எடுக்கணும் அப்படின்லாம் இல்ல. நீங்க வந்து ஒரு குரூஷியல் 2 விக்கெட் எடுத்தீங்கன்னா கூட நீங்க அந்த மேட்சுக்கான ரோலை பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரே ஒரு மேட்ச் வேர்ல்டு கப்ல விளையாட வச்சாங்க, 50 ஓவர் வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியாக்கு எதிராக 3 விக்கெட் எடுத்தாங்க.
ஆஸ்திரேலியாக்கு.
3 விக்கெட் எடுத்தார். அவ்வளோ குரூஷியல் விக்கெட்ஸ். ஸோ நான் அதுதான் சொல்றேன், நீங்க வாய்ப்புகள் எனக்கு கம்மியா கொடுக்கப்படுதுன்னு சொல்லவே கூடாது. கொடுக்குற வாய்ப்புல நீங்க அடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும். கிரிக்கெட்ல பாலிடிக்ஸ் இருக்கா? இருக்கு. ஆனா அதையும் மீறி நீங்க உங்களை இன்டிஸ்பென்சிபிளா தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா மாத்தணும். ஏன்னா 100 கோடிக்கு மேல பாப்புலேஷன் இருக்கிற நாடு, number 1 in cricket across the formats. ஓகேங்களா? அதுவும் அத்தனை international best players, top 10 ranking வேற வேற ஃபார்மேட் எடுத்தீங்கன்னா அத்தனை இந்தியன்ஸ் இப்ப இருக்காங்க. முன்னாடிலாம் ஒரு சச்சின் டெண்டுல்கர், ஒரு அனில் கும்ப்ளே, ஒரு ஸ்ரீநாத் அப்படி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப எக்கச்சக்கமா வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது you have to be on your shoes. அப்படி பார்த்தா இப்போதைக்கு டீம்லேயே the most senior person அவர் தான் இன் டர்ம்ஸ் ஆஃப் ஏஜ், நான் சொல்ற பிளேயிங் லெவல்ல.
Correct, correct, correct.
and அவர் Rohit Sharma வோட பெரிய ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா அந்த ஒரு செஞ்சுரி அவர் அடிக்கும் பொழுது இவர் வயசாயிடுச்சு நமக்கு எங்கேயாவது சொல்ல தோணுச்சா? கடைசியா இந்த எனர்ஜி நான் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா வாஷிம் அக்ரம்கிட்ட பார்த்தேன், டெண்டுல்கர்ட்ட பார்த்தேன். பட் நான் வந்து ஒரு ஆல்ரவுண்டர்ன்ற மாதிரி ஒரு போலர் அப்படின்ற மைண்ட் செட்ல பேசுறேன். டெண்டுல்கர்ட்ட கண்டிப்பா பார்த்தேன். கடைசி மேட்ச் வரைக்கும் ஒரு வயசாயிடுச்சுன்ற ஃபீலே அவர்கிட்ட வரல. He played an exceptional cricket. ஓகேங்களா? ஃபெயிலியர்ஸ் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்ல, but his game was A1. ஓகேங்களா? அந்த ஏஜ் அவரை வந்து எந்த இடத்துலயுமே டயர்ட் ஆகல. ஆனா Ashwin ஐ பார்த்தா ஒரு ஏஜ் பர்சனே நமக்கு சொல்ல தோணல. ஹர்ஷா போக்லே கூப்பிடுறாரு, what would you want to comment about the 38 years young player in your team?
Correct.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எந்த புதுசு புதுசா ஒரு கண்டென்ட் கொண்டு வருது, ஒரு பேக்கப் சப்போர்ட் இல்லாம இவ்வளவு வருஷம் டீம்ல இருக்கிறது, அவருக்கு எதிராக அவ்வளவு பாலிடிக்ஸ் நடந்து அவரை இன்டிஸ்பென்சிபிள், தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா அவர் மாத்திருக்காரு. எவ்வளவு ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு boss. Number of man of the series, ஒரு மேன் ஆஃப் the match வாங்குறதே பெரிய விஷயம். அதுவும் இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில Virat Kohli மாதிரி ஒரு பிளேயர், சச்சின் மாதிரி ஒரு பிளேயர், தோனி, டிராவிட் மாதிரி ஒரு பிளேயர், இத்தனை பிளேயர்ஸை கடந்து தோனி மாதிரி ஒரு பிளேயர். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அவரு டிராவிடோட விளையாடி இருக்காரு, சச்சினோட விளையாடி இருக்காரு, வீரேந்திர சேவாவோட விளையாடி இருக்காரு, Rohit Sharma வோட விளையாடி இருக்காரு, Gautam Gambhir ஓட விளையாடி இருக்காரு. இத்தனை பிளேயர்ஸை கடந்து மேன் ஆஃப் the series வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. டே ஒன்ல இருந்து அவர் கலக்கிட்டு இருக்கு.
Correct.
ஓகேங்களா? சோ அதுல 11 மேன் ஆஃப் the series முரளிதரனோட record. நீங்க என்ன பேட்டிங் ரெக்கார்டு எடுத்தாலும் அதுல வந்து சச்சின், கவாஸ்கர், Kohli இருக்க மாதிரி எந்த போலிங் ரெக்கார்டு எடுத்தாலும் அதுல ஷேன் வார்னே, முரளிதரன், கும்ப்ளே, Ashwin இருக்காரு. சோ ரெண்டாவது இந்தியனா நான் தான் இருக்கேன்னு வந்து கும்ப்ளேக்கு போட்டியா சில நேரங்கள் அவரையும், ஐ மீன் அவருக்கும் மேல சில ரெக்கார்ட்ஸ் பண்ணி, நான் அவுட் ஆஃப் ரெஸ்பெக்ட் சொல்றேன், அவருக்கும் கும்ப்ளேக்கும் மேல சில ரெக்கார்ட்ஸ் பண்ணி முரளிதரன் அண்ட் ஷேன் வார்னேவும் ஓவர்டேக் பண்ணிருக்காரு நிறைய இடங்கள்ல. மோஸ்ட் ஃபைஃபர்ஸ்ல வந்து ஷேன் வார்னே ஈக்குவேட் பண்ணிருக்காரு 37 ஃபைஃபர்ஸ், 1 இல்ல 2 இல்ல 30 fifer wickets.
Correct.
அவர் நம்பர் ஆஃப் மேட்சஸ்ல கம்பேர் பண்ணா is next to Shane, is even more than Shane Warne, second ரேங்க்ல இருக்காரு இப்போ. ஓகேங்களா? அண்ட் முரளிதரன் டாப்ல 69ல இருக்காரு. அவரோட நம்பர் ஆஃப் மேட்சஸ் பாருங்க. பட் அஃப்கோர்ஸ் அவர் ஒரு லெஜெண்ட், அது மறுக்கவே முடியாது. அவர் வந்து லைஃப்லயே சேலஞ்சஸ் நிறைய, நாட்டுக்குள்ள நிறைய சேலஞ்சஸ் வச்சு சாதிச்சார். ஸோ முரளிதரன் ஒப்பிட முடியாது, இது Ashwin ஏ சொன்னாரு. பட் நீங்க பாத்தீங்கன்னா ஷேன் வார்னேக்கு அளவுக்கு ஒரு ஈக்குவலான, இன்ஃபேக்ட் அதை தாண்டுற இடங்கள்ல சில பிளேசஸ்ல நிக்கிறாருன்னா, அப்படி ஒரு Ashwin ஐ நீங்க சும்மா சும்மா டீம் விட்டு தூக்காம தொடர்ச்சியா விளையாட விட்டு இருந்தால் இந்நேரம் அவர் 600 700ன்னு போயிருப்பாரு. He might have been a Very big record maker. ஏன்னா நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபாஸ்டஸ்ட் 350 ரெக்கார்டு விக்கெட்ஸ் எடுத்தவர், 300 விக்கெட்ஸ் எடுத்தவர், 400 விக்கெட்ஸ் எடுத்தவர். அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை நீங்க சும்மாவே ஃபாரின் கண்டிஷன்ல அவர் சரியா இல்லை, நீங்க விளையாட விட்டா தானே சரியா இருக்காரா இல்லையா. ஸோ அதுதான் ஒரு point. But in terms of his game and record and continuous learning, என்னோட ஜூனியர் பசங்களுக்கு நான் என்னைக்குமே என்னோட ஐடி ஃபீல்டில் கூட நான் Ashwin ஐ தான் எக்ஸாம்பிள் காட்டுவேன். கண்டினியூஸ் லேர்னிங் போறா. அவர் நினைச்சிருந்தா ஏன் நான் நல்லா சம்பாதிச்சிட்டேன்ப்பா, இப்போ அடுத்து நான் கமெண்ட்ரியில வரேன், என்னோட யூடியூப் சேனல் சூப்பரா போகுதுன்னு அவர் பாட்டுக்கு செட்டில் ஆகிட்டு போயிடலாம். But still he wants to say that okay, நீ என்ன டீம்ல எடுத்து தான் ஆகணும். அப்ப நான் என்ன பண்ண, புதுசா நான் கத்துக்கிட்டே இருப்பேன், கத்துக்கிட்டே இருப்பேன், கத்துக்கிட்டே இருப்பேன். பேட்டிங்ல கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா T20ல அப்படி எவால்வ் பண்ணாரு. ஸோ this is what அவரே சொல்றாரு, நான் பேட்டிங்ல எப்பவுமே ஃபோக்கஸ் பண்ணுவேங்க, ஆனா பேட்டிங் ஆடும்போது நான் போலர் மைண்ட் செட்டுக்கு சில நேரம் போயிடுவேன். ஸோ அந்த ஓவர் திங்கிங்னாலே நான் சொதப்பிடுவேன், ஐயோ இந்த போலர் இப்படிதான் யோசிப்பாங்க, இப்படிதான் ஆடணும். ஆனா இப்ப நான் என்ன பண்ணிட்டேன், வேண்டாம், அந்த மைண்ட் செட்டை உடச்சி வெளியே எறிஞ்சிட்டேன். வேணா என் பேட்டிங் I'm just batting. So அந்த ஒரு mind set and I worked. புது புது ஷார்ட்ஸ்லாம் நிறையா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏசியா கப் 2022ல பாகிஸ்தானுக்கு எதிராக அந்த மேட்ச் தோத்துட்டு போன்னு நினைக்கிறேன். ஆமா தோத்தோம். ஆனா பேட்டிங்ல சொதப்பிட்டு இருக்கும்போது வந்த ஃபர்ஸ்ட் பால தூக்கி பலான்னு சிக்ஸ் அடிச்சு. எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டாங்க, T20 டீம்ல எதுக்கு Ashwin? நாங்க அடிச்சாரு ஒரு சிக்ஸ் இதுக்குதான் அப்படின்னு. பாகிஸ்தானுக்கு எதிராக. அப்ப பாகிஸ்தான் நல்ல போலிங் போட்டிருந்தாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேலிபரான பிளேயர் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமை, இந்தியாவுக்கு மிகப்பெரிய பெருமை, ஸ்பின் போலர்ஸுக்கு அதிலும் மிகப்பெரிய பெருமை. எந்த ரெக்கார்ட்லயுமே ஷேன்வான் இருக்கிற இடத்துல, முரளிதரன் இருக்கிற இடத்துல இவர் இருக்காருங்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டு பிளேயர் அப்படிங்கிறது, தமிழ் பேசக்கூடிய பிளேயர் அப்படிங்கிறது, அதுவும் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ்ல ஆல்மோஸ்ட் நம்மளோட மேட்ச் ஆறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நான் வந்து I look up to him. So super, very very pride. Ashwin பத்தி பேசும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய அடுத்து வாஷிங்டன் சுந்தர் அதே லைன்ல வருவாரு, அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், அவரும் சாதிப்பாரு.
Gambhir வந்ததுக்கு அப்புறமா அவரோட டெஸ்ட் டெபுல வந்து ஒரு சீரியஸை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. அவரும் அவரோட கணக்கை வந்து பாசிட்டிவ் இன்டென்ட்டோட தொடங்கியிருக்காரு. Rohit சர்மாக்கும் இது வந்து அவரோட நல்லா ஜெல்லாகி நல்லா ஒர்க் பண்றாரு. இவங்க ரெண்டு பேருக்கான காம்போ வந்து நல்லாவே கிளிக் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் நிறைய சீரியஸ் நமக்கு இருக்கு. இதுல என்னெல்லாம் பண்ண போறாங்க, என்ன மாதிரி 11 எடுக்க போறாங்க, என்ன மாதிரி 15 ஸ்குவாட் செலக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் இவ்வளவு நேரம் டீட்டெயிலாவும் சொன்னீங்க. இந்த மேட்ச்ல என்னென்ன பாசிட்டிவா பண்ணாங்கிற விஷயத்தையும் டீட்டெயிலா சொன்னீங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறதான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.